தொண்டியில் வட்டி ஒரு பெரும் பாவம் என்ற தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு மக்தப் மதரசா மாணவர்கள் பங்கு பெற்ற வட்டி எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. Ramanathapuram மாவட்டம் தொண்டியில் வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் பெரும் பாவம் என்பதை மக்களுக்கு புரிய வைக்கும் விதமாக வட்டி ஒரு பெரும் பாவம் என்ற தலைப்பில் இஸ்லாமிய அமைப்பினர் தொடர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மக்தப் மதரசா மாணவர்கள் சுமார் 70க்கும் மேற்பட்டோர் வட்டி ஒரு பெரும் பாவம், வட்டியை ஒழிப்போம், தர்மத்தை காப்போம் என்ற வாசகம் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தி பல்வேறு வீதிகள் வழியாக கோஷங்கள் எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர்.
வட்டியை ஒழிப்போம், தர்மத்தை வளர்ப்போம். வட்டியை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். வட்டியை ஒழிப்போம்.